வீடு சந்திப்பும் கிடையாது, கூடு சந்திப்பும் கிடையாது. நான் இருமினே இருக்கேன். எவன் ஜெபம் பண்ணி அந்த பெதஸ்தா குளத்தண்டையில் இருக்கிறோம் பாருங்க, 38 ஆண்டு காலம் கொண்டு போய் நேராக எடுத்துன்னு வச்சுட்டான் பெதஸ்தா குளத்தண்டையில். நம்ம மனசுலேயும் சில பேரை கொண்டு போய் வச்சிட்டோம். அது அது இங்கே வானா வராதுன்ற அளவுக்கு தான் நம்ம வச்சுருக்கோம். நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த இருதயத்தில் கசப்புக்கு வேணாம். இடைவெளி வேறு, கசப்பு வேறு. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இடைவெளி அம்மா தாயை உனக்கு எனக்கும் ஒத்து வராது. கணவன் மனைவிக்கு சொல்ல, மற்ற உறவுக்கு சொல்கிறோம். இதனால் பரிசுத்த குலைச்சல் வருது, இதனால் பல பிரச்சனைகள் வருது, திருவிருந்து சமாச்சாரம் வரைக்கும் பிரச்சனை வருது. நீ வாக்குவாதம் வேணாம், நீ வடக்க போனால் நான் தெற்கே போகிறேன், இது வேறு. சிலது பழி வாங்குற மாதிரி சில கசப்பு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சொல்கிறேன், ஒரு வீட்டில் வாழ்ந்து கொண்டாலும் சரி, சில படுக்க பிரச்சனை, சில உணவு food and bed problem create பண்ணுவாங்க. கணவனாவது பண்ணுவான், மனைவியாவது பண்ணும். கணவன் ப்ரொவிஷன் வாங்கி தரமாட்டான், அந்த அம்மா எங்கே பனிஷ் பண்ண முடியுமோ கணவனை அப்படி பனிஷ் பண்ணிட்டோம். எல்லாமே ஒரு சபைக்கு தான் வரும், எல்லாமே கையை உயர்த்தி ஆராதிக்கும், எல்லாமே வந்து திருவுருதும் எடுக்கும். இது சாத்தியம். ஆனால் ஆசீர்வாதம் மட்டும் பிரச்சனையாக இருக்கும். ஆசீர்வாதம் வேண்டி வராது. எத்தனையோ ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். எதுக்காவது ஒரு இடத்துல பெருசாக நம்ம மாட்டிக்கும். பிள்ளை பேராக இருக்கும், இல்லை பெற்றது ரொம்ப பிரச்சனை கொடுக்குற பிள்ளையாக இருக்கும். அது என்ன, என் மனைவிக்கும் எனக்கும் பிறந்த பிள்ளை எப்படி இருக்கும்? எங்கள் கலவை தானே அது. பாதி சேஷ்டை என்கிட்ட தான் வந்திருக்கும், மீதி சேஷ்டை மனைவி கிட்டே தான் வந்திருக்கும். அது என்ன சந்திரமண்டலத்தில் தான் வந்துச்சு. நம்ம நினைப்பெல்லாம் என்னென்னா, பக்கத்து வீட்டில் சேர்றான், அவங்க கூட சேர்றான், இவங்க கூட சேர்றான், கெட்டு போகிறான். முதல்ல என் கூட்டாளி இல்லை, எனக்கு தானே கூட்டாளி. நடுநிலை பண்ணுன்றதுக்காக சொல்கிறேன். என் புள்ள எப்படி அப்துல் கலாமாக இருக்கும், என்ன மாதிரி தான் இருக்கும். படிப்பில் சொல்கிறேன், என் பேராசை அது வாங்கணும் கோல்டு மெடலுன்னு. இதெல்லாம் கொஞ்சம் நியாயப்படுத்தி பார்க்கணும் இல்லையா? அதுக்கேற்ற முயற்சி. அதுக்கு எல்லாரும் படிக்க வைக்கிறாங்க, படிக்க வைக்கிறவங்க எல்லாமே படிக்கிறது கிடையாது. கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, எல்லாருமே வாழ்கிறது கிடையாது. வியாபாரம் பண்ணுறான், எல்லாருமே வந்து லாபம் பார்க்கறது கிடையாது. ஆலயத்துக்கு வரான், அத்தனை பேரும் பரலோகம் போவான்னு நினைக்கிறீங்களா? அது போகணுன்னு தான் கர்த்தரே வந்தார். இதுதான் விஷயம். எதுவாக இருந்தாலும் ஏதாவது சொன்னாலும் எடுத்துக்கோ, டேக் it easy. எனக்கு மரியாதை வேணும், தேவ சமூகத்தில் மரியாதை வேணும். அந்த அந்த மனநிலை எங்கெங்கெல்லாம் பயணப்படும் தெரியுமா? நண்பன் வீட்டுக்கு போனாலும் சரி, உறவினர் வீட்டுக்கு போனாலும் சரி, ஏதாவது பண்டிகை அலுவல்களுக்கெல்லாம் போனாலும் சரி.